Buy potatoes and uh, tomatoes and pay seven rupees fifty paisa. What will the poor lady do? Does she have a P O S machine there? Is it connected to a electricity source? Is there Wi-Fi there? Is the internet working there?
Digital money transaction India வுக்கெல்லாம் ஒத்து வராது மற்றும் அதனை நாடு முழுவதும் அமல்படுத்துவது என்பது சாத்தியமே இல்லாதது என குறை கூறினார்கள். சாதாரண ஏழை எளிய மக்களிடம் பிஓஎஸ் மெஷின் இருக்குமா மற்றும் அதனை இயக்க கரண்ட் இருக்குமா என வாதம் செய்தார்கள். ஆனால் பிரதமர் மோடி எதிர்க்கட்சியினரின் வாதங்களை பொருட்படுத்தவில்லை. நாடு முழுக்க நடக்கும் பண பரிவர்த்தனையை டிஜிட்டல் மயமாக்குவதில் உறுதியாக இருந்தார். அதன்படி அதை செயல்படுத்தவும் தொடங்கினார். இன்று டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நாட்டு மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக மாறியுள்ளது. கூகுள் பே, பேடிஎம், போன்பே போன்ற ஆப்களை இன்று வைத்தில்லாத நபர்களே இல்லை எனலாம். போகும் எல்லா இடத்துக்கும் பணத்தை எடுத்து போக வேண்டியிருந்த நிலை மாறி இன்று ஒரு ஸ்மார்ட் போன் இருந்தாலே போதும், விரும்பியதை வாங்கிக் கொண்டு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலம் பணம் கட்டிவிடலாம். இது மக்களுக்கு பெரும் சௌகரியமாக அமைந்துள்ளது. டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் வந்த பிறகு இப்போது பிக் பாக்கெட்டுகள் வேறு தொழிலுக்கு மாறிவிட்டனர். பண பரிவர்த்தனையை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு பல வளர்ந்த நாடுகளே இன்னமும் தயங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் பிரதமர் மோடி India வில் சாத்தியப்படுத்தியுள்ளார். India விற்கு வருகை தரும் வெளிநாட்டு தலைவர்கள் India வில் அமலாகியுள்ள டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் முறை பற்றி பிரதமர் மோடியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளும் அளவுக்கு நிலைமை மாறியுள்ளது. இதனால்தான் மக்கள் மோடி ஹே தோ மும்கின் ஹே என்கிறார்கள். அசாத்தியமானதை சாத்தியப்படுத்துபவர் பிரதமர் மோடி என்பதே இதன் அர்த்தம்.